வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. இப்போது அடக்கமுடைமை அதிகாரத்தில் யா காவாராயினும் நா காக்க அப்படின்னு சொன்ன வள்ளுவர், நீ எதை காக்கவில்லைன்னாலும் நா நாக்க அடக்கி காக்கணும்பா அப்படின்னு. ஏன் நாக்கு மட்டும் அவ்வளோ ஸ்பெஷல்? அதுக்கு தான் அடுத்த குறளில் பதில் சொல்றார். ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின், ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகாதாகிவிடும். ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாகின் நன்றாகாதாகிவிடும். நீ சொன்ன எங்கேயோ ஒருவர் உன்னுடைய சுய கட்டுப்பாடு இல்லாத யாரோ ஒருவர் மேல் சொன்ன ஒரு சொல், நீ சொன்ன சொற்களில் ஒரு தீ சொல் வந்து நடந்துருச்சு அப்படின்னா அது வந்து பொருட்பயன் உண்டாயின், அது நடந்துருச்சு அப்படின்னா உன்னாலே கூட அதோடைய எஃபெக்டை தாங்க முடியாது அப்படின்னு சொல்கிறோம். அதாவது பிறரை பற்றி நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, எல்லா எண்ணங்களும் செயல் சொல்லாவதில்லை, எல்லா சொற்களும் செயல்களாவதில்லை. ஆனால் ஒரு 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 கருத்து வந்து எண்ணத்திலிருந்து சொல் ஆயிடுச்சு அப்படின்னா அது சொல்லிலிருந்து செயலாவது ரொம்ப அருகில் வந்துடுது, அந்த ஸ்பெக்ட்ரமில் அது ரொம்ப கிட்ட வந்துடுது. ஸோ அதனால் நீ ஒரு ஒரு அது ஒரு தீச்சொல், ஒரு தீய எண்ணம்னா அது சொல்லாகாமலே ஆக்கி விட்டுரு. நீ சொல்லிட்ட அப்படின்னா அது நடந்துறதுக்கான வாய்ப்பு அதிகம். அப்படி ஒரு விஷயம் தவறாமல் நடந்துருச்சு அப்படின்னா, தவறி நடந்துருச்சு அப்படின்னா அதோடைய எஃபெக்டை நம்மளாலே சில சமயம் தாங்க முடியாது அப்படின்னு சொல்கிறார். இது இதை பற்றி சிந்திக்கும் பொழுது பேச்சுலர் டிகிரி படிக்கும்போது எங்களுக்கு வந்து மா சிலப்பதிகாரம் வந்து பாடத்தில் இருந்தது. சிலப்பதிகாரம் நடத்தும்போது என்னுடைய தமிழ் ப்ரொஃபஸர் பட்டாபிராமன் சார் வந்து ஒரு கிளாஸில் மென்ஷன் பண்ண ஒரு ஒரு இது ஞாபகம் வருது. சிலப்பதிகாரத்துடைய அந்த முதல் ஒரு பத்து பாடல்கள் முதல்ல வந்து ஓப்பன் ஆகிறதே அது இப்படி தான் ஓப்பன் ஆகும். முதல்ல கோவலன் இன்ட்ரொடக்ஷன், கண்ணகி இன்ட்ரொடக்ஷன், அதுக்கப்புறம் அவங்களுடைய திருமணத்தில் தான் ஓப்பன் ஆகும். அந்த மாமுது பார்ப்பான் மறைவழி காட்ட தீவலம் வந்து அந்த அந்த காட்சியில் தான் அது ஆரம்பம். முதல் கல்யாணம் நடக்குது அப்படின்னு ஆரம்பிப்பார். அந்த கல்யாணத்தில் யாரெல்லாம் எப்படி வாழ்த்துறாங்க அப்படின்னு ஒரு சீக்வன்ஸ் சொல்லும் பொழுது எல்லா அது வந்து விரையினர் மலரினர் விலங்கு மேனியர்னு ஒரு எல்லாரையும் லிஸ்ட் பண்ணிகிட்டே போகிற இவங்கெல்லாம் எப்படி வாழ்த்துனாங்கன்னு சொல்லும் பொழுது காதலர் பிரியாமல் கவுக்கை நெகிழாமல் தீதின்றி தீதருக அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். காதலர் பிரியாமல் கவுக்கை நெகிழாமல் தீதருக அப்படின்னு. அதாவது அப்படி வாழ்த்துறதுங்கிறது பின்னாடி வரக்கூடிய இவங்க என்ன ஆக போகிறாங்க, இந்த கோவலனும் கண்ணையும் பின்னாடி என்ன ஆக போகிறாங்க, பிரிய போகிறாங்க, அவங்களுக்கு வாழ்க்கையில தீது நடக்க போகுதுங்கிறத குறிப்பால அந்த அந்த ஒரு தீய சொல்ல யூஸ் பண்ணி வாழ்த்துல அத்தனை பேரும் வாழ்த்தக்கூடிய வாழ்த்துல ஒரு தீய சொல்ல யூஸ் பண்ணி இளங்கோ வந்து இந்த இடத்துல வந்து ஒரு மறைபொருளாக சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொஃபஸரே சொன்னார், கல்யாண வீட்டில் நண்பர்கள்லாம் சேர்ந்து ஒரு கல்யாணத்துக்கு போஸ்ட் அடிக்கும் பொழுது நலமுடன் வாழ்கன்னு போஸ்ட் அடிங்க, இல்லை எல்லாரும் சேர்ந்து பிரியாமல் வாழ்கன்னு போஸ்ட் அடிக்க விடாதடா அப்படின்னு, இது தெரிஞ்சா நீ அதை செய்ய மாட்டே அப்படின்னு சொன்ன ஞாபகம் இருக்கு. அதுதான் இதில் வள்ளுவர் சொல்றார், நீ சொல்லக்கூடிய சொல்லுல ஒரு சொல் உன்னை அறியாத தீச்சொல் இருந்து அந்த தீச்சொல் வந்து நனவாகி விட்டதென்றால் நம்மாலே கூட தாங்க முடியாது. ஆகையினால் யாகாவராயினும் நாகாக்க. ஏன்னா சொற்கள்ங்கிறது வந்து ஒரு சா சொல் என்பது வெறும் சொல் மட்டுமல்ல, அது செயலாக போகிற ஒரு விஷயம். அது அது இன்னும் சொலிடிஃபை ஆகிவிட்ட ஒரு எண்ணம். ஆகவே காக்க அப்படின்னு. அது அடக்கமுடைமையில வைக்கிறதுக்கான முக்கியமான காரணம், உன்னுடைய புலன்களின் மேல் உனக்கு அடக்கம் இல்லை என்றால், புலன் அடக்கம் இல்லை என்றால் இந்த சொற்களின் மேலும் உனக்கு உனக்கு எந்த கட்டுப்பாடும் கிடையாது. அவை தானாக வந்து விழும். அவை ஒருவேளை நடந்து விட்டால் சில விஷயங்களை நம்மாலே தாங்க முடியாது. அடுத்த குறளை பார்க்கலாம். ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகாதாகிவிடும். அவர் பாருங்க, அது வந்து இந்த குறள்லேயே கூட தீமை நடந்துரும்னு கூட சொல்லல, நன்று ஆகாதாகிவிடும் அப்படின்ற. ஒன்றானும் தீச்சல் பொருட்பயன் உண்டாயின் தீமை உண்டாகிவிடும் இல்லை, நன்று ஆகாதாகி நல்லா இருக்காதுப்பா, பார்த்துக்கோ, நீயே பார்த்துக்கோ. அவர் அங்கே தீச்சொல்லை தவிர்க்கிறார். அதுக்கப்புறம் சந்திக்கலாம் நண்பர்களே, மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.